30 வருஷத்துக்கு பிறகு அஷ்டம சனி வந்து எப்படி வந்திருக்குன்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் 95ல் என்னென்னலாம் சஃபரிங் பண்ணீங்களோ, என்னென்னலாம் கோத்ரூ பண்ணீங்களோ, அதெல்லாம் இப்போ திருப்பியும் வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சனியுடைய பார்வை 3, 7, 10 பார்வைகளையும் நம்ம பார்ப்போம். குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்க்கிறார். 3 அப்படிங்கிறது உபஜயஸ்தானம், அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, நமக்கு இருக்கக்கூடிய தைரியம், இந்த இடத்த குரு பார்க்கிறார். நம்மளுடைய இளைய சகோதர சகோதரிகள் இந்த இடத்த குரு பார்க்கிறார். குரு பார்வை எங்கே விழுது? குரு இருக்கிற இடத்த காலி பண்ணிடுவார். அவர் பார்க்குற பார்வைக்கு தான் பலம் அதிகம். குரு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அவர் பார்க்குற இடம் வந்து அத்தனை தோஷமும் விலகும். அந்த பார்வையை உங்களோட 3ஆம் வீட்டில் பார்க்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு நல்ல விதமான பலனை செய்வார். எடுத்த முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஜெயிக்கும்.